அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு 25% டாரிஃப் விதிக்கப்படும் ஆகஸ்ட் 1ல இருந்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிளஸ் பெனால்டி உண்டு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் தான் இந்த வேர்ல்டுக்கே அதிபர், இதுல பெரிய முதலாளி அப்படிங்கிற மாதிரி அவரோட ஸ்பீச் இருக்கு. ஏன்னா நிறைய நாடுகள் அப்படிதான் பயமுறுத்தி வச்சிருக்காரு. இப்ப இந்தியாவையும் அந்த மாதிரி பண்ண பாக்குறாரு. பிளஸ் நம்ம ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணதுனால அவர் வந்து இப்ப இந்தியாவோட எதிரி பாகிஸ்தான் அப்படின்னா அவர் பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதை பத்தி தகவலை வாங்க பார்க்கலாம். இப்போ 25% டாரிஃப் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மேல போட்டா என்னென்ன விளைவுகள் வரும், எது மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எதுக்கு இந்த விஷயத்தை கொண்டு வர்றாரு அப்படின்னா, இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் அப்புறம் ராணுவ சம்பந்தப்பட்ட பொருட்கள்லாம் நம்ம ஆயில் தான் மேக்ஸிமம் 35% வாங்கிட்டு இருக்கோம். மெயினே அதுதான், ஓகேங்களா? அதை குறைந்த விலைக்கு வாங்கி ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்றோம் பொருளாதார விஷயமா. அந்த பொருளாதாரம் வச்சுட்டு தான் அவங்க வந்து உக்ரைன்கிட்ட சண்டை போடுறாங்க. இதுக்கு முன்ன உக்ரைன் சண்டை போடும்பொழுதே சொல்லியிருந்தாரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். என்ன விஷயம் சொல்லியிருந்தாருன்னா, நீங்க அவங்க கிட்ட பொருள் வாங்குறத, ஆயில் வாங்குறத ஸ்டாப் பண்ணுங்க, அப்பதான் அவங்க வந்து பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சு அவங்க வந்து அவங்க அதாவது ரஷ்யா கிட்ட காசு இருந்தாதான் அவங்க உக்ரைன்கிட்ட சண்டைக்கு போவாங்க, காசு இல்லைன்னா சண்டைக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வர்றாரு. இதை வந்து இந்தியா கேட்கல. இப்போ இந்த விஷயங்கள்லாம் சொல்லி இப்போ அவர் வந்து 25% டாரிஃப் போட்டிருக்காரு, பிளஸ் பெனால்ட்டியோட. பெனால்ட்டி எவ்வளோன்னு அவர் சொல்லலை, ஆனா 25% போட்டிருக்காரு. இது எந்த வகையில பாதிக்கப்படும்னா, ஏற்றுமதி செய்யறாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு இந்தியாவில இருந்து ஏற்றுமதி செய்யற பொருட்கள் தான் இது பாதிக்கப்படும். எப்படின்னா, இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் வந்து வாங்குறாங்க அமெரிக்கால இருந்துன்னா, இப்ப 25%னா இதை அமெரிக்கா உள்ளவங்க எங்களுக்கு டாக்ஸ் ஏத்திட்டாங்க, எனக்கு அமௌண்ட் கம்மியா கொடுன்னு கேட்கலாம். சப்போஸ் 100 ரூபாய்க்கு போனா கூட அங்க 25% உங்களுக்கு டாரிஃப் போட்டாங்கன்னா ஆல்ரெடி 100 ரூபாய்க்கு வாங்கின பொருள் 110 ரூபாய்க்கு அங்க விற்பாங்க அமெரிக்க வர்த்தகர்கள்லாம். இப்போ அங்க வாங்குறதே 125 ரூபான்னு இருக்கும் பொழுது அவங்க அது 130ஓ 140கோ விற்கிற மாதிரி போகும், ஓகேங்களா? அப்படி இருக்கும் பொழுது அங்க உள்ளவங்க இந்தியா கிட்ட பொருள் வாங்குறத விட்டுட்டு மற்ற கண்ட்ரிலெல்லாம் 50% 10% டாரிஃப் உள்ள அவங்கள்ட்ட வாங்கி அந்த பொருளை விற்க வாய்ப்பு இருக்கு. இதுதான் டொனால்ட் ட்ரம்போட ஒரு ஐடியா. ஏன்னா பொருள் வாங்குறதும் குறையும் அப்படிங்கிறது மாதிரி அவர் பிளான் பண்றாரு. ஏன்னா எக்ஸ்போர்ட்டுக்கு அவர் எதுவும் சொல்லலை, இம்போர்ட் பண்ற பொருட்கள் தான் அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இதுல மெயினா பாதிக்கப்பட போறது டெக்ஸ்டைல்ஸ். இப்போ திருப்பூர்ல வந்து நிறைய பொருட்கள் வந்து தயாரிச்சு அமெரிக்காவுக்கு போகுது. இது மேக்சிமம் அது பாதிக்கப்படும். அதை தவிர ஐடி சம்பந்தப்பட்ட சாஃப்ட்வேர்ஸ், அந்த அந்த விஷயங்கள்லாம் நம்ம america வுக்கு நிறைய பண்ணி கொடுக்குறோம். அதுல நிறைய விஷயங்கள் மாற்றம் வர வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வந்து ஜெம்ஸ் அண்டு கோல்டு, அதுல நிறைய விஷயங்கள் வர மாற வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம மெடிக்கல் சம்பந்தப்பட்ட டேப்லெட்ஸ் உள்ள ஏற்றுமதி செய்யற பொருட்கள்ல இது மாதிரி விஷயங்களை மாற வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் ஓகே 25% ப்ளஸ் போயிட்டா அவங்க வாங்குறத வந்து வேற கண்ட்ரிக்கு மாத்திடுவாங்க america, மற்ற america ல உள்ள வர்த்தக கம்பெனிகள்லாம். இதன் காரணமாக தான் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஐடியா கொண்டு வந்திருக்காரு. இதுக்கு நம்ம வந்து ஓகே நாங்க நோட் பண்ணிக்கிறோம், என்னன்னு பார்த்துட்டு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆளுங்க சைலண்டா ஹேண்டில் பண்றாங்க இந்த விஷயத்த. இதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து யோசிக்கிற ஐடியா வந்து நிறைய நாடுகள்ல ஒரு மிரட்டி இப்படிதான் வச்சிருக்காரு. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் அவருக்கு என்னன்னா, சைனா, ரஷ்யா, india மூணு நாடுமே பாப்புலேஷன்ல அதிகம் உள்ள, சைனாவும் india பாப்புலேஷன்ல அதிகம் உள்ள நாடு. ஓகேங்களா? இப்போ இதன் காரணமாக சைனாவும் இந்தியாவுக்கும் சண்டை இருந்தாலுமே ரஷ்யாவுக்கு ஒரு பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? ஆனா america வுக்கு இது பிடிக்கல. ஏன்னா அவங்க வந்து பிரிக்ஸ்ங்கிற ஒரு கூட்டமைப்புல இருக்காங்க. Brazil, Russia, India, China, South Africa அவங்கெல்லாம் அந்த கூட்டமைப்புல இருக்காங்க. இதுவுமே அவருக்கு வந்து நமக்கு எதிராக நிறைய நாடுகள், நமக்கு எதிரியா உள்ள நாடுகள்லாம் நிறைய நாடுகள் வந்து ஒண்ணு சேர்றது கூட அவர் ஆல்ரெடி பிரச்சனையாவே பார்த்துட்டு இருக்காரு. இதுவும் ஒரு ரீசன் அவர் வந்து india மேல டாரிஃப் போடுறதுக்கு. ட்ரம்ப் அவர்கள் வந்து மறைமுகமா என்ன விஷயம் பண்றாருன்னா, இது வந்து அவங்க நாட்டுல உள்ள பொருளை வாங்கி விற்கிறவங்களுக்கு தான் இது கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருளை உற்பத்தி பண்ணி நம்ம கிட்ட நிறைய பொருள் வந்து நம்ம இந்தியாவிலேயே விற்பனைக்கு போகுது. நம்ம வந்து ஒரு 2% தான் இம்போர்ட்டே பண்றோம் america வுக்கு. அதாவது மற்ற நாடுகளை இம்போர்ட் பண்றதை விட நம்ம america இம்போர்ட் பண்றது அதிகம். ஓகேங்களா? இப்ப அதனால ஒரு இது மாதிரி விஷயம் வந்துச்சு அப்படின்னா நமக்கு அதிகம் பாதிப்பு ஏற்படாது. இப்போ டெக்ஸ்டைல்ஸ் வந்து பொருள் வாங்கல, ஏதோ ஒரு பொருள் அவங்க வந்து இம்போர்ட் எடுத்துக்கல அப்படின்னா, இப்ப அங்க போறது இங்க 100 ரூபாய்க்கு ரெடி பண்றது இங்க 110 ரூபாய்க்கு போகும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்க 100 ரூபாய்க்கு ரெடி பண்றது இப்ப நமக்கு 105 ரூபாய்க்கு இங்க வர வாய்ப்பு இருக்கு. சொல்றது புரியுதுங்களா? அப்ப நம்ம இந்தியாவுக்குள்ளேயே இது மார்க்கெட்டுக்கு போய் வந்துடும். அப்போ இது நமக்கும் விலைவாசி குறையதான் வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இது மாதிரி விஷயம் america வுக்கு தான் மறைமுகமா அவர் பண்ற விஷயம் வந்து இம்போர்ட்டை கட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல யாருமே இங்க வந்து விற்பனை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல ட்ரம்ப் வந்து இந்த வேலை பாக்குறாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் கிட்ட நான் ஆயில் வாங்க போறேன், கனிம வளங்கள்லாம் அங்க அதிகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி இனி வரும் நாட்கள்ல இந்தியாவு கூட பாகிஸ்தான்ல வந்து ஆயில் வாங்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்த ட்ரம்ப் ஏன் பாகிஸ்தான் இழுத்து பேசணும் அப்படின்னா, நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்பதான் சண்டை முடிஞ்சு சண்டை நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு வாரம் நடந்து முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? அதுக்குமே அவர் எந்த ரியாக்ட் பண்ணல. இதுக்குமே அந்த பாகிஸ்தான் india வார் நிறுத்தினது அவர் தான் அப்படிங்கிற விஷயத்த இதை சொல்லிட்டு இருக்காரு. ஓகேவா? இது வந்து ஒரு ஆதிக்க இந்த வேர்ல்டே ஆதிக்கம் செலுத்துறது அவர் தான் அப்படிங்கிற மைண்ட் செட்ல அவர் இருக்கார். america தான் நம்ம பெரிய நாடு, நம்ம தான் எல்லா நாட்டையும் கண்ட்ரோல் பண்றோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்காரு. அதாவது america வந்து வளர்ந்து முடிஞ்ச நாடு, கரெக்டு தான். நம்ம இப்போ வளர்ந்துகிட்டு இருக்க நாடு அப்படிங்கும் பொழுது அதனாலதான் நம்ம ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் சட்டிலா ப்ளே பண்றாங்க, எங்கேயும் எகென்ஸ்டா போகாம. சரிங்களா? ஏன்னா நமக்கு எல்லா நாடும் உற்பத்தியும் தேவை, ஏற்றுமதியும் தேவை, இறக்குமதியும் தேவை. அப்படிங்கும் பொழுது எல்லாம் நமக்கு ரஷ்யா வந்து ஆரம்பத்துல இருந்தே ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்திருக்காங்க. நமக்கு தேவைப்படும் அவங்க வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்களுக்கு தேவைப்படும் நம்ம போய் நிற்கிறோம். ஓகேங்களா? america வந்து இப்போ வந்து ஃப்ரெண்ட். ஓகேங்களா? சைனாலாம் நம்மளோட சண்டை போட்டிருக்காங்க, ஃப்ரெண்டாவும் இருந்திருக்காங்க. ஓகேவா? இப்ப america பண்ற பிரச்சனால சைனாவும் இந்தியாவும் ஒன்னாக வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? ஏன்னா இப்போ வந்து நீங்க அமெரிக்காவே நம்பி நிறைய பொருளை ஏற்றுமதி பண்ணீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாதான் இருக்கும். அதனால இப்ப என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, america இல்லாம மற்ற நாடுகளுக்கு யூகே, ஐக்கிய அரபு எமிரேட் அவங்களுக்கெல்லாம் நீங்க ஏற்றுமதி பண்ணுங்க அப்படி ஒரு பிளானை கொண்டு வந்திருக்காங்க இந்திய அரசாங்கம். இந்த விஷயங்களை drumb வந்து ஹேண்டில் பண்றது சரியா? நாட்டு தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு விரும்பினா என்ன ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.